Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலைவேளை உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. நம்முடைய வாழ்க்கையை அது இன்னும் மேன்மைக்குள்ளாக, ஆசீர்வாதத்துக்குள்ளாக, பலத்துக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு போகிறார். ஒவ்வொரு வார்த்தையும் நாம் கவனமாய் கேட்டு அந்த வார்த்தைக்குள் நம்முடைய வாழ்க்கையை, காரியங்களை ஒப்பு கொடுத்து நம்பிக்கையாக இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றான். ஹல்லேலூயா. மோசேவினுடைய தீர்க்க தரிசனத்திலே பென்யமீன் கோத்திரத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது பென்யமீன் என்றார் வலது கரத்தின் மகன். ஆனால் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டுல அவனுடைய தாய் அவனை பிரசவ வேதனையில மரண தருவாயில பெற்றெடுத்து பெனானி என்று பெயர் வைக்கிறாள். பெனானி என்றால் துக்கத்தின் வேதனையின் மகன். அவன் தகப்பன் பாருங்கள், அவனுக்கு பென்யமீன் என்று பெயர் வைக்கிறான். அவன் வேறு பெரிய கோத்திரமாய் மாறுகிறான். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட சில பாதிப்பு இருக்கலாம், சில பலவீனம் இருக்கலாம், சில வேதனைகள், துக்கங்கள் பிறந்ததிலிருந்து சிறு வயதிலிருந்து பல காலங்கள் உங்களை சந்தித்து கொண்டிருக்கலாம். பெற்றோரின் பெற்றோர்கள் வழியாக, சந்ததி வழியாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கடும் வேதனை, கடும் பிரச்சனை, துக்கம், பாடுகளையே சந்தித்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை வலது கரத்தின் மகனாய் அவர் மாற்றி ஆசீர்வதிக்கப் போகிறார். பாருங்கள், நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக ஆண்டவர் அக்கினி ஸ்தம்பமாக, மேகஸ்தம்பமாக கூட வந்து அவர்களை காப்பாற்றி அவர்கள் எல்லைக்குள் ஆசரிப்பு கூடாரத்தை ஸ்தாபித்து வாசமாயிருந்தார். ஹல்லேலூயா. அவர்களும் ஆண்டவரோடு வாசமாயிருந்தார்கள். தாவீதை பாருங்கள், அவன் வனாந்தரத்தில் இருந்தாலும் சவுல் அவனை கொல்லும்படி வந்த போதெல்லாம் கர்த்தர் தாவீதை காப்பாற்றி அவன் எல்லைக்குள் தேவன் வாசமாயிருந்தார். தாவீதும் கர்த்தரோடு வாசமாயிருந்தான். வனாந்தரம் ஒரு பிரச்சனை அல்ல, போராட்டங்கள் ஒரு பிரச்சனை அல்ல. நாம் தேவனோடு இருப்பது, தேவன் நம்மோடு இருப்பது தான் மேன்மை. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், வலது கரத்தின் பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், சுகமாய் தங்கியிருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த உலகம் முழுவதும் வனாந்தரம், துக்கம், வேதனை, பாடு, பற்றாக்குறை, எங்கும் பிரச்சனையை சந்திக்கிற காலம். ஆனால் தேவனுடைய கரத்தில் நாம் அடங்கி இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது கர்த்தர் எந்நாளும் காப்பாற்றுவார். ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் நம்மோடு வாசமாயிருப்பார். நாம் தேவனோடு வாசமாயிருக்க வேண்டும். கலங்காதிருங்கள், உங்கள் ஊழிய பாதை பென்யமீனாய் மாற்றுவார். அவர் நம்முடைய எல்லைக்குள்ளாய் வாசமாயிருப்பார். இனி குடும்பத்தின் எல்லைக்குள், வேலை சம்பாத்தி எல்லைக்குள், ஆவிக்குரிய ஊழிய எல்லைக்குள் சத்துரு வாசமாய் இருக்கக்கூடாது. பிசாசின் கிரியைகள் வாசமாய் இருக்கக்கூடாது. வியாதிகள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் வாசமாய் இருக்கக்கூடாது. கர்த்தர் வாசமாய் இருக்க வேண்டும். அவர் பிரசன்னம் இருக்க வேண்டும். நாம் கர்த்தரோடு வாசமாய் இருக்க வேண்டும். வேதத்தோடு வாசமாய் இருக்க வேண்டும். ஜெபத்திலே வாசமாய் இருக்க வேண்டும். ஒப்பு கொடுக்கலாமா? இன்றைக்கு பாவம் எந்த விதத்திலும் குடும்பத்தில் வாசம் பண்ணக்கூடாது. வாலிப பிள்ளைகளுக்குள் வாசம் பண்ணக்கூடாது. ஜெபிப்போம், கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே வேதனையின் மகனாயிருந்த, துக்கத்தின் மகனாயிருந்த ஆண்டவரே, ஒரு கோத்திரத்தையே நீர் தாமே வலது கரத்தின் மகனாக ஒரு பெரிய கோத்திரமாய் மாற்றினவரே, இன்றைக்கு ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தின் மேலும் எல்லா வேதனை மாற்றி, துக்கத்தை மாற்றி, நீர் தாமே காப்பாற்றி சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவீராக. இதுவரை சந்தித்த எல்லா வேதனைகளையும் வனாந்தர காரியங்களை மாற்றி, தாவீதோடு நீர் வாசம் பண்ணினது போல, அவனுடைய வனாந்தரத்தை சிங்காசனத்துக்கு நேராய் கொண்டு போய் நிறுத்தினது போல ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் அவங்களோடு வாசம் பண்ணி, அவர்கள் ஆண்டவர் உம்மோடு வாசம் பண்ணுகிற ஆவிக்குரிய வாழ்க்கை, முழு விடுதலை, மீட்பு, ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில வாசம் பண்ண கிருபை செய்வீராக. எந்நாளும் காப்பாற்றுவீராக, எந்நாளும் துணை நிற்பீராக, விடுவிப்பீராக, பலப்படுத்துவீராக. இதுவரை சம்பாத்தியத்தில் இருந்த குறைவுகளை, போராட்டங்களை மாற்றி ஆசீர்வதிப்பீராக. உமோடு வாசம் பண்ண கிருபை செய்வீராக. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் எங்களோடு இருந்து நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் காப்பாற்றுவார். அவர் நம்மோடு வாசமாயிருப்பார். நம்மை சுகமாய் தங்க பண்ணுவார். நாம் கர்த்தரோடு இருந்து அவரை உயர்த்துவோம். ஆமென்.